அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனிக்கிழமை வழிபாடு. சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாளுக்கு உகந்த நாள் என்றும் பெருமாளை வணங்கி வழிபடுவதற்கு உரிய நாள் என்றும் சொல்லப்படுது. இதனால தான் மற்ற நாட்களை விட சனிக்கிழமைகளில் திருப்பதி முதலான பெருமாள் குடிகொண்டிருக்கும் சேஸ்திரங்களில் வழக்கத்தை விட மக்களானது குவிகிறாங்க. சனிக்கிழமைகளில் அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று நீங்கள் துளசி மாலை சாற்றி வேண்டிக் கொள்வதாலும் துளசி தீர்த்தம் பருகுவதாலும் ரொம்ப ரொம்ப மகத்துவம் வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. அதே போல தான் குடும்பத்தில் ஏதாவது வேண்டுதல் செய்கிறவங்க, அதாவது குடும்பத்தில் நல்லது நடக்க வேணும் அப்படிங்கிற எந்த விஷயத்துக்காவது பிரார்த்தனை செஞ்சு மஞ்சள் துணியில் ஒரு ரூபாய் பதினோரு ரூபாய் முடிந்து வைப்பாங்க. பெருமாளை முக்கியமாக மனதில் நினைத்து சனிக்கிழமைகளில் வேண்டிக் கொண்டு மஞ்சள் துணியில் காசு முடிந்து வைத்து பிரார்த்திக்கிற பக்தர்களும் இருக்கிறாங்க. அதே போல தான் ஒவ்வொரு மாதமுமே இரண்டு ஏகாதசிகள் வரும். அதாவது வளர்ப்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி என்று வரும். இந்த இரண்டு ஏகாதசிகளுமே பெருமாள் வழிபாட்டுக்கு உரிய திதிகளாக போற்றப்படுகிறது. ஏகாதசியில விரதம் தொடங்கி மறுநாளான துவாதசியில விரதத்தை பூர்த்தி செய்கிற பெருமாள் பக்தர்களும் இன்றுமே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த சனிக்கிழமை நாளில் நம்ம பெருமாள் வழிபாடு எப்படி செஞ்சால் நமக்கு முழுமையாக பலன் கிடைக்கும், வேறு எந்த தெய்வங்கள் எல்லாமே இந்த சனிக்கிழமையில நம்ம வழிபட்டால் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனிக்கிழமை அப்படிங்கிறது பெ திருமால் வழிபாட்டுக்கான நாள் தாங்க. ஏகாதசி திதி அப்படிங்கிறது பெருமாளை வழிபடுவதற்கு உரிய நாள் தான். இந்த இரண்டு விஷயங்களுமே இணைந்து வருகிற நாள் தான் இன்னும் நல்ல அதிர்வுகள் கொண்ட நாள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி இந்த சனிக்கிழமையில நம்ம செய்யப்படும் வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். அதே மாதிரி தாங்க இந்த பூலோகத்தில் நாம் எந்த அளவுக்கு நன்றாக வாழ்கிறோமோ, வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு பெருமாளையும் நாம் வழிபட செய்ய வேண்டும். பெருமாள் தான் காக்கும் தெய்வமாக திகழ்கிறாரு. நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நம்மை காத்து ரட்சித்து நான் நாம் நலமோடு வாழ்வதற்கு தேவையான பொன்னையும் பொருளையும் தரக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியவர் தான் பெருமாள். அப்படிப்பட்ட பெருமாளிடம் நம்மளுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நாம் வைக்கும் பொழுது நியாயமான வேண்டுதலாக இருக்கும் பட்சத்தில் அது விரைவிலேயே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த வழிபாட்டை புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை அன்று நீங்கள் செய்யலாம். அன்றைய தினம் பெருமாளை நினைத்து உபவாசம் இருக்க வேண்டும். காலையில் பால் பழம் சாப்பிட்டு கொள்ளலாம். மதிய நேரத்தில் பூண்டு வெங்காயம் சேர்க்காத சமையலாக செய்து இலையில போட்டு நீங்கள் சாப்பிடலாம். இரவு பலகார வகைகளை நீங்கள் சாப்பிட்டுக்கொள்ளலாம். இந்த முறையில் தான் விரதம் இருக்கிறது சிறப்பு. தொடர்ச்சியாக இதை ஒன்பது வாரங்கள் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டுங்க. புதன் செய்வதாக இருந்தால் ஒன்பது புதன்கிழமையும், சனிக்கிழமை செய்வதாக இருந்தால் சனி ஒன்பது சனிக்கிழமையும் நீங்கள் செஞ்சால் சிறப்பாக இருக்கும். காலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்தை நீங்கள் சுத்தம் செஞ்சு அவருக்கு சந்தனம் குங்குமம் வைத்துவிட்டு துளசி இலைகளை மற்றும் வாசனை மலர்களை வைத்து நீங்கள் அலங்காரம் செஞ்சு நெய் தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அன்றைய தினம் பார்த்திங்களா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு செல்றது சிறப்பு. அப்படி செல்லும் பொழுது பெருமாளுக்கு வாசனை மிகுந்த மலர்களையும் தாமரைப்பூ, துளசி போன்றவற்றை எல்லாமே நீங்கள் கொண்டு போய் கொடுக்கலாம். இதோடு மட்டுமல்லாமல் அவருக்கு நாம் தீபம் ஏற்ற வேண்டுங்க. இந்த தீபமானது மாவிளக்கு தீபமாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வீட்டிலேயே பச்சரிசி மாவை நீங்கள் தயார் செஞ்சு அதோட சிறிது வெல்லத்தை கலந்து மாவிளக்கு தயார் செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். பெருமாளுக்கு எதிராக ஒரு இடத்தை சுத்தம் செஞ்சு அதில் மஞ்சள் தடவி அதற்கு மேலே பச்சரிசி மாவால் கோலங்கள் போட்டு பிறகு அதற்கு மேலே ஒரு வாழை இலையை வைத்து இரண்டு மாவிளக்குகளையும் அதன் மேலே வைத்து கொள்வது சிறப்பு. மாவிளக்குகளுக்கு குங்குமம் வைத்து கொள்ளுங்க. அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுறது சிறப்பு. பிறகு அந்த மாவிளக்கு முன்பாக வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் என்று வைத்து கற்பூரம் ஏற்றி வழிபாடு செய்கிறது சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த கற்பூரமானது பச்சை கற்பூரமாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்படி பச்சை கற்பூரத்தை ஏற்றிய பிறகு நம்மளுடைய வேண்டுதல்கள் என்னவோ அந்த வேண்டுதலை மனதார நினைத்து நீங்கள் கடவுளிடம் வேண்டிக் கொள்ளுங்க. இந்த முறையில் தொடர்ச்சியாக ஒன்பது வாரங்கள் செஞ்சு பாருங்க. ஒன்பது வாரம் பெருமாளுக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபாட்டை பூர்த்தி செஞ்சு விட வேணும். இப்படி செய்யறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் எப்போதுமே செல்வ செழிப்போடு மகிழ்ச்சியாகவும் இருக்கலாம். இந்த பெருமாள் வழிபாட்டை பெருமாளின் மீது முழு நம்பிக்கையோடு வைத்து செய்கிறவங்களுக்கு கண்டிப்பான முறையில் அவங்க என்ன நினைத்து வேண்டுறாங்களோ அது அனைத்துமே நிறைவேறும் என்பதில் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. பெருமாளுக்கு மிகவும் உகந்த தினம்தாங்க சனிக்கிழமை. அன்று பெருமாளை ஆராதனை செஞ்சு வழிபாடு செய்தாலே நம்மளுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு பெருமாள் வழி கொடுப்பாரு. முக்கியமாக சனி பகவானின் சங்கடத்திலிருந்தும் பெருமாள் நம்மை காப்பாற்றுவார் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு ஒரு விஷயம். சனிக்கிழமை இன்னைக்கு விரதம் இருக்கிறவங்க அதிகாலையில் எழுந்து நீராடி நெற்றில திருநாமம் தரிசித்து ஓம் நமோ நாராயண நமக அப்படிங்கிற திருமந்திரத்தை ஓதுதல் ரொம்ப சிறப்பு. அன்று முழுவதுமே சாத்வீகமான எளிமையான உணவை நீங்கள் எடுத்துக்கொள்வது சிறப்பு. பெருமாள் கோவில்களுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செஞ்சால் அதை விட சிறப்பு. பெருமாளுக்கு உகந்த துளசி மாலையை பெருமாளுக்கு அணிவித்தல் பெருமாளோட பரிபூரண அருளும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். நாம் முதல்ல தயா தாயாரை பார்த்துவிட்டு பிறகு பெருமாளை பார்க்க சென்றால் நாம் செல்வ செல்வதற்கு முன்பேயே நம்மளுடைய குழந்தை வந்து இருக்கிறான், அவனுக்கு அனுகிரகம் மட்டுமே செய்யுங்கள் என்று நமக்காக சிபாரிசு செஞ்சு விடுவாள் தாயார். தாயாரை பார்த்து விட்டு வரும் நம்மை தாயாரின் சிபாரிசு கிடைத்தால் நாம் கேட்டதை எல்லாமே கிடைக்க செஞ்சு அனுகிரகம் செஞ்சு விடுவார் பெருமாள். இதனால தான் முதல்ல தாயாரை பார்த்து வணங்கிவிட்டு அடுத்த பெருமாளை தரிசிப்பது சிறப்பு அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சனிக்கிழமைகள் தோறுமே பெருமாள் கோவிலுக்களுக்கு சென்று நீங்கள் தரிசனம் செய்வது, வீட்டில் ஸ்லோகங்கள் படிப்பது நம்மளுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். பிரிந்த தம்பதியர் ஒன்று சேருவாங்க. அது மட்டும் இல்லாமல் மாங்கல்ய பாக்கியம் நிலைத்திருக்கும். குழப்பமான மனநமானது தெளிவாகும். செல்வ செழிப்பும் உங்களுக்கு உண்டாகும். ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குங்க. பெருமாளோட அனுகிரகம் பெற்று வாழ்க்கையில் நிறைவான பயன்களை நீங்கள் காண்றதுக்கு இது ஒரு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல தாங்க பணத்தை கொட்டி கொட்டி கொடுப்பவர் அப்படின்னாவே நம்மளுடைய நினைவுக்கு வருவது இந்த திருப்பதி பெருமாள் தாங்க. நிறைய பேர்த்துக்கு திருப்பதிக்கு சென்று பெருமாளை வழிபடுவது சென்று வர வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஆனால் கூட திருப்பதிக்கு சென்று வருவது அப்படிங்கிறது அவ்வளவு எளிதான காரியம் இல்லைங்க. சில பேர்த்துக்கு நிதி நிலைமை காரணமாக திருப்பதிக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையானது இருக்கும். சில பேரால் எவ்வளவுதான் முயற்சி செஞ்சால் கூட திருப்பதி பெருமாளை சென்று தரிசனம் செய்ய முடியாது. இப்படிப்பட்டவங்க எல்லாமே திருப்பதிக்கு சென்று பெருமாளை வழிபட்ட பலனை பெற வேணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம்? கடன் சுமை குறைய, செல்வ வளம் அதிகரிக்க வீட்டில் இருந்தபடியே நம்ம திருப்பதி பெருமாளை எப்படி வழிபாடு செய்வது? வாங்க விரிவாக பார்க்கலாம். அதே மாதிரி செல்வ செழிப்பில் உயர வேணும் அப்படின்னா பெருமாளை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திருப்பதிக்கு சென்று தரிசனம் செய்ய வேண்டும். திருப்பதிக்கு சென்றாலே ஒரு குறிப்பிட்ட தொகையை அந்த திருப்பதி உண்டியலில் போடக்கூடிய வழக்கம் பெரும்பாலானவங்களுக்கு என்றுமே இருக்குங்க. ஆனால் கூட ஒரு ஆயிரம் ரூபாய் நீங்கள் அந்த உண்டியலில் செலுத்துவதாக இருந்தாலும் அதை பணமாக செலுத்தாமல் சின்ன குண்டுமணி தங்கமாக மாற்றி அந்த திருப்பதி பெருமாள் உண்டியலில் போட்டு கொண்டீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு அன்றிலிருந்து அதிர்ஷ்டம் அடிக்க தொடங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நீங்கள் திருப்பதி உண்டியலில் போடும் அந்த குண்டுமணி தங்கம் உங்களுடைய பண பிரச்சனையை படிப்படியாக குறைத்துவிடும். அதுலேயுமே வெள்ளிக்கிழமை தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். திருப்பதிக்கு செல்ல வேண்டும் அப்படின்று முடிவு செஞ்சிட்டீங்க அப்படின்னா முதல்ல அலமேலு மங்கையில் இருக்கும் தாயாரை தரிசனம் செய்யுங்க. வியாழக்கிழமையிலேயே கூட நீங்கள் தாயாரை தரிசனம் செஞ்சு விடலாம். இரண்டாவதாக வெள்ளிக்கிழமை திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்வீங்க. மூன்றாவதாக திருப்பதி மலைக்கு மே கீழே இருக்கும் கோவிந்தராஜ பெருமாளை தரிசனம் செஞ்சுவிட்டு தான் வீடு திரும்ப வேண்டும். இந்த முறைப்படி திருப்பதிக்கு சென்று வந்தவங்க வாழ்வில் நிச்சயமாக திருப்பம் நடக்கும் என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. நீங்களும் இந்த முயற்சி செஞ்சு பாருங்க. சரி, எனக்கு திருப்பதிக்கு போகிறதுக்கு சந்தர்ப்பம் அமையலை, நாங்கள் என்ன செய்வது? நாங்களும் திருப்பதி ஏழுமலையானோட அருளை முழுமையாக பெற வேண்டும் அப்படிங்கிறவங்களுக்கு திருப்பதி பெருமாள் படத்தை தங்க நிறத்தில் பிரேம் போட்டு பூஜை அறையில் நீங்கள் வைத்து வழிபாடு செய்யுங்க. திருப்பதி பெருமாள் ஆடை ஆபரணங்களோடு அப்படியே ஜொலி ஜொலிப்பார் அல்லவா? அதே போல தான் சின்ன படத்தை தங்க நிற சட்டம் போட்டு பூஜை அறையில் மாட்டி வைத்து தினமுமே பெருமாளை நினைத்து வழிபாடு செய்யுங்க. தினமுமே பெருமாளுக்கு இரண்டு ஏலக்காய்களை நெய்வேத்தியமாக வைத்து பண கஷ்டம் தீர வேணும் அப்படின்னு மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க. எப்படியாவது திருப்பதிக்கு வந்து உன்னை தரிசனம் செய்ய வேண்டும் அப்படின்னு எண்ணி மனமுருக வேண்டிக் கொள்ளுங்க. உங்களோட கஷ்டங்களும் தீருங்க. நீங்கள் திருப்பதிக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அந்த பெருமாளானவர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பெருமாள் வழிபாடு சனிக்கிழமையில் உகந்ததாக சொல்லப்படுறோம். மேலுமே இந்த நாளில் செய்யப்படும் ஒவ்வொன்றுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். All views, thank you.